ஹாய், நமஸ்காரம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் இதே மாதிரி எப்போவுமே சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு நானுமே அந்த கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். புரட்டாசி மாதம் அப்படின்னாலே நிறைய சிறப்புகள் இருக்குது. சிவபெருமான், விஷ்ணு, அம்மன், விநாயகர் வழிபாடு அப்படின்னு புரட்டாசியில் ரொம்ப சிறப்பாக இருக்கும். புரட்டாசி அப்படின்னதுமே நம்ம எல்லாருக்கும் முதல்ல திருப்பதி ஏழுமலையான் வழிபாடு தான் ஞாபகம் வரும். அதனால தான் புரட்டாசி மாதத்தை பெருமாள் மாதம் அப்படின்னு கூட சொல்கிறாங்க. புரட்டாசி மாதத்தில் சனிக்கிழமைகளில் இருக்கிற விரதம் ரொம்பவுமே சக்தி வாய்ந்ததாக இருக்குது. புதன்கிழமை புரட்டாசி மாதம் பிறந்தது. செவ்வாய்க்கிழமை வந்து நம்ம பூஜை பாத்திரம் தேய்க்க மாட்டோம் அப்படின்றதுக்காக திங்கக்கிழமை சாயந்தரமாக நான் எல்லாமே பூஜை ரூமில் எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு பூஜை பாத்திரங்கள் எல்லாமே தேய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். பூஜை பாத்திரங்கள் எல்லாமே க்ளீன் பண்ணின பிறகு நான் இந்த மகா கந்த சஷ்டி விரதம் அந்த 48 நாளுமே வந்து வெத்திலை தீபம் ஏற்றிட்டுருக்கேன் நான். அதனால் சாயந்தரமாக முருகருக்கு மட்டுமே வந்து அந்த எல்லாமே மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு வெற்றிலை தீபம் மாத்திரம் ஏற்றிட்டேன். அதுக்கப்புறமா செவ்வாய்க்கிழமை தான் எல்லா பூஜை பாத்திரங்களுக்கும் மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு எல்லாமே அரேஞ்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா புதன்கிழமை காலையில் எழுந்திருச்சு காலையில் வெண்பொங்கல் பண்ணி நான் பெருமாளுக்கு நைவேத்தியமாக பண்ணிவிட்டு ஆஃபீஸ் கிளம்பியாச்சு. புரட்டாசி மாதத்தில் 4 சனிக்கிழமைகள் வருது. அதாவது செப்டம்பர் 20, 27, அக்டோபர் 4, 11 அப்படின்னு 4 சனிக்கிழமை வருது. இந்த 4 சனிக்கிழமைகளிலுமே விரதம் இருந்து பெருமாளை வழிபடுறது புண்ணியத்தை டபுளாக்கி கொடுக்கும். அப்படின்னாலும் பெருமாள் பக்தர்கள் புரட்டாசி மாதம் முழுவதுமே வழிபாடு செய்கிறத சில பேர் வழக்கமாக வச்சுருக்காங்க. புரட்டாசி மாதத்தில் சனிக்கிழமை விரதம் தவிர அனந்த விரதம், ஏகாதசி விரதம் அப்படின்னு ஏராளமான விரதங்கள் இருக்குது. புரட்டாசியில் பெருமாளுக்கு இணையாக சிவபெருமானுக்கும் வழிபாடுகள் நடத்தப்படுது. அதே போல் அம்பாளுக்கு உகந்த நவராத்திரி இந்த மாதம் 23ஆம் தேதி முதல் அக்டோபர் 1ஆம் தேதி வரைக்கும் 9 நாட்கள் வழிபாடும் புரட்டாசியில் இருக்குது. அதோடு கூட லலிதா சஷ்டி விரதம், உமா மகேஸ்வரி விரதம், கேதார கௌரி விரதம் இதுவுமே அம்பாளுக்கு உகந்த புண்ணிய தினங்கள். புரட்டாசியில் வர்ற தூர்வாஷ்டமி விரதம், ஜேஷ்டா விரதம் அப்படின்னு 2 விரதங்களுமே விநாயக பெருமானுக்கு ரொம்ப உகந்தது. இந்த நாட்களில் விநாயகரை வழிபட்டோம் அப்படின்னா அவரோட அருளை நாம் முழுமையாக பெறலாம். இது மட்டும் இல்லாமல் முன்னோர் வழிபாட்டுக்கு உகந்த மகாலய பட்சமும் புரட்டாசி மாதம்தான் வருது. மகாலய பட்ச நாட்களில் முன்னோருக்கு உரிய தர்ப்பணம் கொடுத்தோம் அப்படின்னா பித்திருக்களோட ஆசையை நாம் முழுமையாக பெற முடியும். இப்படி தெய்வங்களோட அருளாசையும் பித்திருக்களோட அருளாசையும் ஒருங்கிணைந்து புரட்டாசியில் கிடைக்கிறதுனால தான் இந்த மாதம் ரொம்பவுமே முக்கியத்துவமாக இருக்குது. இந்த புரட்டாசி மாதத்தில் எந்தெந்த நாட்களில் என்ன வழிபாடு செஞ்சால் அதுக்குரிய பலன்களை பெறலாம் அப்படின்றத பார்க்கலாமா? புரட்டாசி மாதத்தில் வர்ற அஷ்டமி அன்னைக்கு சம்புகாஷ்டமி அப்படின்னு பேர். அன்னைக்கு தயிர் மட்டுமே நாம் எடுத்துக்கிட்டு சிவபூஜை செஞ்சோம் அப்படின்னா சகல சௌபாகியங்களுமே நம்ம பெறலாம். புரட்டாசி மாதம் வளர்பிறை சதுர்த்தி திதியில் சித்தி விநாயக விரதம் இருந்து வழிபட்டோம் அப்படின்னா எதிரிகள் தொல்லை இல்லாமல் போயிடும். புரட்டாசி மாதம் எந்த விரதம் இருந்தாலுமே செல்வம், ஆயுள், ஆரோக்கியம் இந்த மூணுமே நமக்கு குறைவில்லாமல் கிடைக்கும். புரட்டாசி மாதம் வர வளர்பிறை அஷ்டமி அன்னைக்கு ஆரம்பித்து ஒரு வருஷத்துக்கு விநாயகருக்கு அருகம்புல் சாத்தி அர்ச்சித்து நாம் வழிபட்டோம் அப்படின்னா உடல் நல்ல வலிமை உண்டாகும். அதே மாதிரி புரட்டாசி சனிக்கிழமை அன்னைக்கு பெருமாளை வழிபடும் போது திருவேங்கடமலையில் வாசம் செய்கிற ஸ்ரீனிவாச பெருமாளை நமஸ்காரம் செஞ்சு அவரோட திருநாமங்களை உச்சரித்து நம்ம வழிபடணும். இப்படி வழிபடுறதுனால ஸ்ரீனிவாச பெருமாள் நமக்கு சகல சம்பத்துகளையும் அருள்வார். புரட்டாசி பௌர்ணமி அன்னைக்கு அம்பாளுக்கு 4 கலரில் ஆடையும் ரத்தினக்கல் ஆபரணமும் அணிந்து வழிபடணும். அன்னைக்கு அம்பாளுக்கு நைவேத்தியமாக இளநீர் படைக்கணும். இந்த பூஜையால் குடும்பத்துக்கு தேவையான செல்வங்கள் எல்லாமே சேரும் அப்படின்றது ஒரு ஐதீகம். புரட்டாசி மாதத்தில் வர சனிக்கிழமைகளில் நாம் விரதம் இருந்தோம் அப்படின்னா குலதெய்வ அருள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். புரட்டாசி மாதம் சங்கடஹர சதுர்த்தி அன்னைக்கு விநாயகரை நினச்சி நாம் விரதம் கடைபிடிச்சோம் அப்படின்னா நமக்கு சுகபோக வாழ்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. கடவுளுக்கு காணிக்கை மற்றும் நேர்த்தி கடன்கள் செலுத்தவும் இந்த புரட்டாசி மாதமே சிறந்த மாதமாக இருக்குது. புரட்டாசி மாதம் முதல் நாள் முந்தின நாளே எல்லாமே பூஜை பாத்திரங்கள் எல்லாமே க்ளீன் பண்ணிவிட்டு புரட்டாசி மாதம் முதல் நாள் அன்னைக்கு மஞ்சள் குங்குமம் எல்லாம் வச்சு பூக்களால் அலங்காரம் பண்ணிவிட்டு அன்னைக்கு நைவேத்தியமாக வெண்பொங்கல் படைச்சி நைவேத்தியம் பண்ணலாம். அதுக்கப்புறமா ஒரு ஒரு சனிக்கிழமையும் நார்மலாக சக்கரை பொங்கல் இல்லை பாசிப்பருப்பு பாயசம் அந்த மாதிரி பண்ணி நம்ம நைவேத்தியமாக வைக்கலாம். ஏதாவது ஒரு வாரம் தளிகை போடலாம். அதில் 5 விதமான சாதங்கள், சர்க்கரை பொங்கல், பாயசம், உளுந்து வடை, இது எல்லாமே நைவேத்தியமாக பண்ணணும். முக்கியமாக பெருமாளுக்கு மாவிளக்கு போடணும். இது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறமா ஒரு செம்பு, பித்தளை சொம்பு, நல்லா சுத்தமான சொம்பு எடுத்துக்கணும். அதை நல்லா தேய்ச்சிட்டு அதில் நாமம் போட்டுட்டு அன்னையிலேருந்து, அதாவது அந்த சனிக்கிழமையிலேருந்து உங்களால் எவ்வளவு முடியுதோ 10 ரூபாயோ 50 ரூபாயோ 500 ரூபாயோ அதில் போட்டுகிட்டே வாங்க. ஒரு ஒரு சனிக்கிழமையும் அதே மாதிரி போட்டுட்டு அதுக்கப்புறமா எடுத்து வச்சுருங்க. நீங்கள் எப்போ திருப்பதிக்கு போகிறீங்களோ அப்போ இந்த காசை எடுத்து நீங்கள் செலவு பண்ணிக்கலாம். இல்லை முடிஞ்சால் நீங்கள் உண்டியலில் போடலாம். ஏதாவது ஒரு வேண்டுதல் வச்சு அந்த உண்டியலில் போட்டுகிட்டே வாங்க. ஒரு ஒரு சனிக்கிழமையும் ஒரு மஞ்சள் துணி, வெள்ளை துணியை நல்லா நனைச்சிட்டு மஞ்சளால் நல்லா காய வச்சுட்டு அதுக்கப்புறமா அந்த செம்பை அந்த மஞ்சள் நூல்லையே அந்த துணியை மேலே போட்டு அந்த மஞ்சள் நூல்லையே கட்டி உள்ளே வச்சுருங்க. நீங்கள் எப்போ திருப்பதிக்கு போகிறீங்களோ அந்த வேண்டுதல் நிறைவேறிடுச்சு அப்படின்னா அந்த காசை நீங்கள் செலவும் பண்ணிக்கலாம், இல்லை உண்டியலில் போடலாம். அது உங்களோட விருப்பம். ஆனால் நீங்கள் என்ன வேண்டுறீங்களோ அது கண்டிப்பாக நடக்கும். இந்த புரட்டாசி சனிக்கிழமை விரத வழிபாடு அப்படின்றது ரொம்பவுமே மகத்துவம் வாய்ந்தது. ஜாதக அமைப்பின்படி சனி புதன் திசை நடக்கிறவங்க எள் நல்லெண்ணெய் தீபம் போட்டு வழிபட்டோம் அப்படின்னா இருக்கிற தடைகள் எல்லாமே நீங்கும், பாவங்கள் நீங்கி புண்ணியமும் நல்ல வாழ்க்கையும் கிடைக்கும். புரட்டாசி மாதத்தில் இறைவனோட திருவிழாக்கள் நிறைய நடக்கும். திருப்பதியில் பிரம்மோற்சவம் நடக்கிறது போலவே பல பெருமாள் கோவில்கள்லையும் வருடாந்திர திருவிழாக்கள் நடைபெறும் இல்லையா? அதையுமே பார்க்கறது ரொம்பவுமே விசேஷம். புரட்டாசி சனிக்கிழமையில தான் சனி பகவான் அவதரிச்சதா சொல்லப்படுது. அதனால தான் அவரால் ஏற்படுற கெடுபலன்கள் குறைய காக்கும் கடவுளான திருமாலை வணங்குறது வழக்கத்தில் இருக்குது. புரட்டாசி சனிக்கிழமைகளில் பெருமாளை வழிபட்டோம் அப்படின்னா எல்லா வித கஷ்டங்களும் நீங்கி வளமான வாழ்வு கிடைக்கும் அப்படின்றது ஒரு நம்பிக்கை. யம பயம் நீங்கவும் துன்பங்கள் விலகவும் புரட்டாசி மாதத்தில் காக்கும் கடவுளான விஷ்ணுவை வணங்குறது ரொம்பவுமே விசேஷம். புரட்டாசி சனிக்கிழமைகளில் யாருக்குமே கடன் கொடுக்கவும் கூடாது, கடன் வாங்கவும் கூடாது. ஆனால் தர்மம் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு செய்யலாம். காகத்துக்கு ஆலை இலையில் எள்ளும் வெல்லமும் கலந்த சாதம் வச்சோம் அப்படின்னா சனியின் தாக்கம் கண்டிப்பாக நீங்கும். புரட்டாசி சனிக்கிழமை அன்னைக்கு சிவன் கோவில்களுக்கு போய் சனி பகவானை வழிபட்டு வந்தோம் அப்படின்னா சனி தோஷம் விலகும். புரட்டாசி சனிக்கிழமைகளில் ஏதாவது ஒரு நாளில் திருப்பதிக்கு போயிட்டு நம்மளுடைய காணிக்கையை செலுத்திட்டு வந்தது கூட ரொம்ப நல்லது. நம்மளுடைய ஜாதகத்தில் ராகு கேதுவால உள்ள கால சர்ப்ப தோஷம், நாகதோஷம், மாங்கல்ய தோஷம், தார தோஷம், இந்த மாதிரி பல சர்ப்ப சாப தோஷங்கள் எல்லாமே இந்த புரட்டாசி மாதம் கருட வழிபாடு செய்கிறதுனால சூரியனை கண்ட பனி போல பறந்து போயிடும். பித்ரு தேவதை வழிபாடு, இறை வழிபாடு, சக்தி வழிபாடு, பித்ருக்களை வழிபட மகாலயம், பெண்களுக்கு மகிழ்ச்சி தரும் நவராத்திரி, இது எல்லாமே சேர்ந்து புரட்டாசிக்கு பெருமை சேர்க்குது. பெருமாளோட அம்சமாக கருதப்படுற புதனுடைய வீடு கன்னி. இந்த கன்னி ராசியில் சூரியன் உட்கார்றது இந்த புரட்டாசி மாதத்துல தான். அதனால தான் இந்த மாதத்தில் பெருமாளுக்கு வேண்டிய பஜனைகள், பிரம்மோற்சவங்கள் நடக்குது. புதனுக்கு நட்பு கிரகம் சனி பகவான். அதனால தான் புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய சனிக்கிழமைகள் ரொம்ப விசேஷமாக கொண்டாடப்படுது. புரட்டாசி மாதத்தில் எந்த விசேஷமுமே பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அது அந்த மாதிரி கிடையாது. புரட்டாசி மாதத்தில் ஒரு நாள் கூட மனுஷங்க உபயோகப்படுத்த முடியாமல் இல்லைனா உபயோகமே படுத்தக்கூடாத நாளாக இருந்து விரதத்துக்காக மட்டுமே அமைஞ்சிருக்கிறது தான் இந்த புரட்டாசி மாதம். புரட்டாசி சனிக்கிழமைகளில் ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாம பாராயணம் செய்கிறது நல்ல பலன்களை கொடுக்கும். புரட்டாசி சனிக்கிழமைகளில் முடிகிறவங்க கோவிலுக்கு போகலாம். முடியாதவங்க வீட்லேயே வெங்கடாச்சலபதி திருவுருவ படத்தை வச்சும் பூஜை பண்ணலாம். படத்தை பூக்களால் அலங்கரிச்சுட்டு வெங்கடேச அஷ்டகம் சொல்லி பூஜை செய்யலாம். சில பேர் வந்து வெங்கடேச பெருமாளோட முகத்தை மட்டும் வச்சு கூட பூஜை செய்வாங்க. துளசினால் அன்னைக்கு பெருமாளை அர்ச்சிருக்கிறது ரொம்பவுமே விசேஷம். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி மா விளக்கிட்டு பூஜை செய்கிறதுனால பச்சரிசி மாவை தூய உடலோடும் மனதோடும் இருந்து சலித்து மாவினால் விளக்கு செஞ்சு அதில் நெய் விட்டு தீபம் ஏற்றணும். பெருமாள் படத்துக்கு முன்னாடி இப்படி நெய் தீபம் ஏற்றுறதுனால வீட்டில் வறுமை நீங்கி வீட்டில் செல்வ செழிப்பு உண்டாகும். புரட்டாசி சனிக்கிழமைகளில் விரதம் இருந்து ஏழுமலையான மனமுருக வழிபட்டோம் அப்படின்னா செல்வமும் நிம்மதியும் கிடைக்கும் அப்படின்றதோடு மட்டும் இல்லாமல் முக்தியும் கிடைக்கும் அப்படின்றது ஐதீகம். புரட்டாசி மாதம் முழுதுமே பெருமாளை நினச்சி விரதம் இருக்க முடியாதவங்க கூட புரட்டாசியில் வர்ற சனிக்கிழமைகளில் விரதம் இருந்து பெருமாளை நினச்சி மனதார வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா ஏகாதசி விரதம் இருந்த வழிபட்ட புண்ணியமும் புரட்டாசி மாதம் முழுதுமே விரதம் இருந்த பலனும் கிடைச்சிரும். மாதங்களில் நான் மார்கழி அப்படின்னு பகவான் கிருஷ்ணர் கீதையில் குறிப்பிட்ட மார்கழிக்கு இணையான தெய்வீக தன்மை கொண்ட மாதம் இந்த புரட்டாசி மாதம். புரட்டாசி மாதத்தில் சனிக்கிழமை தோறும் எம்மை வழிபடுவோர் சனி தொல்லையிலிருந்து முழுமையாக நீங்கி அனைத்து செல்வங்களும் பெற்று வளமோடு வாழ்வர் என பக்தர்களுக்கு ஆசி வழங்குகிறார் வெங்கடமலையில் வாசம் செய்யும் வெங்கடேச பெருமாள். புரட்டாசி மாதத்தில் பெருமாளின் அருளோடு சனி பகவானின் ஆசியும் நிறைந்து இருப்பதால் நாம் வேண்டுகின்ற வேண்டுதல்கள் அனைத்தும் நிறைவேறும்.